மனிதனாய் பிறந்து நோய் இல்லாமல் வாழறது அப்படின்றது இந்த காலத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி நம்ம நினைக்கிறோமோ இல்லையோ, நமக்கு எந்த ஒரு நோயும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர். அதுலேயும் பார்த்திங்கன்னா புற்றுநோய் போன்ற உயிர்கொல்லி நோய்கள் நமக்கு வரவே கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த பதிவில் நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பெண் சீர்திருத்தவாதியின் கருத்தில் உதித்து பலருடைய வாழ்வை மீட்டெடுத்த அடையார் புற்றுநோய் மருத்துவமனை வரலாறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உலக அளவில் மனிதருக்கு வரும் கொடிய நோய்களில் இதய நோய்க்கு அடுத்தபடியாக புற்றுநோய் தாங்க இருக்குது. இந்த புற்றுநோய் எங்கோ யாருக்கோ வந்திருக்குது அப்படின்னு கேள்விப்பட்ட காலம் போய் இன்னைக்கு புற்றுநோய் இல்லாதவங்க வாழும் ஊர்கள் இந்தியாவில் இருக்குதா அப்படின்ற கேள்வியே எழுந்திருக்குது நம்மக்கிட்ட. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் மட்டும் பார்த்திங்கன்னா இரண்டு கோடியே எழுபத்து மூன்று லட்சமாக இருந்த புற்றுநோயாளிகள் எண்ணிக்கை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று கோடியை வந்து நெருங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு புள்ளி விவரம் தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் ஒவ்வொரு பதினைந்து பேரில் ஒருவருக்கு புற்றுநோய் இருக்குது. ஆனால் நூற்றி முப்பது கோடிக்கு மேலாக இருக்கக்கூடிய மக்கள் தொகை நாட்டில் எழுபதுக்கும் குறைவான மருத்துவமனைகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேஷ்னல் கேன்சர் கிரைடின் ஆய்வறிக்கை வந்து தெரிவிச்சிருக்குது. இந்த புற்றுநோயுடைய அறிகுறிகளை பற்றியும் அவற்றை தொடக்கத்தில் எப்படி கண்டறியும் முறைகள் பற்றியோ போதிய விழிப்புணர்வு நம்மக்கிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா படிப்பறிவு இல்லாத பாமர மக்களுக்கு தான் புற்றுநோய் பற்றி எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவாக நம்மளால் சொல்லிட முடியாது. அதாவது தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ரெண்டு, எண்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி மூணு, எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீத படிப்பறிவு பெற்ற பெண்கள் நிறைந்த கேரளா, டெல்லி, தமிழ்நாட்டில் தான் அதிகமானோர் மார்பக புற்றுநோய்க்கு ஆளாயிருக்காங்க. அதுலேயும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு ஆய்வறிக்கை ஒன்றில் உலக அளவில் ஒப்பிடும்போது இந்தியாவில் மார்பக புற்றுநோயால் உயிர் இறந்தவர்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு சதவீதம். அதாவது இந்தியாவில் மட்டும் ஒவ்வொரு பத்து நிமிடங்களில் இரண்டு பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் இருப்பதும் அவங்களில் ஒருவருக்கு முற்றிய நிலை இருப்பதும் கண்டறியப்பட்டிருக்குது. இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் பொழைப்பாங்க அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
இன்னும் சொல்லப்போனால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலையும் தான் இருபத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம் பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோயால் இறந்தும் போயிருக்காங்க. நான் சொன்னதில் இருந்து ஒரு சில விவரங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, இப்போது இதனுடைய மருத்துவமனை எங்கே இருக்குது, அந்த மருத்துவமனை உருவான வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Chennai யில் இருக்கிற அடையார் புற்றுநோய் மருத்துவமனை ஏழை எளிய மக்களுக்கு புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறதுல உலகின் மிக சிறந்த மருத்துவமனைகளில் ஒன்று தான். ஒரு விதையாக விழுந்து ஆலமரமாக விரிந்த அற்புதமான கதை. புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி நாராயணசுவாமி சந்திரம்பாள் தம்பதியினருக்கு மகளாக பிறந்தவர் தான் முத்துலட்சுமி. அவர்களது பெற்றோரோ கடும் சமூக எதிர்ப்புகளுக்கு இடையே கலப்பு திருமணம் செஞ்சு கொண்டவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தன்னுடைய சகோதரிக்கு புற்றுநோய் வந்திருப்பதை கேட்ட டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்க அதிர்ந்து போயிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இருந்த சிகிச்சைகளை வழங்கியும் கூட அடுத்த வருஷமே அவரது சகோதரி இறந்து போயிருக்காங்க. அவங்க கண் முன்னாடியே சகோதரி இப்படி துன்பப்பட்டு இறந்து போறதை நினைச்சி ரொம்பவே வேதனைப்பட்டிருக்காங்க. இவங்க நாட்டில் முதல் பெண் மருத்துவர் மட்டும் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு சாதனை படைத்து கொண்டிருந்தாலும் இந்த சம்பவத்துக்கு அப்புறமா புற்றுநோய் சிகிச்சைக்கென தனியாக ஒரு மருத்துவமனையை துவங்க வேண்டும் அப்படின்றது தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் ஒரே கனவாக இருந்திருக்குது. இதனுடைய முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்திய பெண்கள் அமைப்பின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் புற்றுநோய் நிவாரண நிதி என்ற நிதி திரட்டலை துவங்கினாங்க முத்துலட்சுமி ரெட்டி. இவங்களுடைய தொடர்ச்சியான முயற்சியால பிரதமர் ஜவஹர்லால் நேருவால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அடிக்கல் நாட்டப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜூன் மாதம் சிம்பிளாக ஒரு கட்டிடத்தை கட்டி அங்கே பனிரெண்டு படுக்கைகளுடன் செயல்பட துவங்கி இருக்குது அடையார் புற்றுநோய் மருத்துவமனை. தென்னிந்தியாவில் புற்றுநோய்க்கென தனியாக ஒரு மருத்துவமனை துவங்கப்படுவது அதுதான் முதல் முறை. ஏழைகளுக்கான தரமான மருத்துவ சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு கனவாக இருந்த காலகட்டத்தில் புற்றுநோய்க்கான ஒரு சிறப்பு மருத்துவமனையை அமைப்பது அப்படின்றது அந்த காலகட்டத்தில் ஒரு இமாலய சாதனை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டிக்கு பத்மபூஷன் விருதை கொடுத்து இந்த சாதனையை கௌரவித்தாங்க இந்திய அரசு. முத்துலட்சுமி ரெட்டிக்கு பிறகு அவருடைய மகனும் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணருமான டாக்டர் கிருஷ்ணமூர்த்தியையும் டாக்டர் சாந்தாவும் அந்த மருத்துவமனையின் பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அந்த மருத்துவமனையின் இயக்குநராக பொறுப்பை ஏற்றுக்கொண்டாரு டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி. ஆரம்ப காலத்தில் இவரும் டாக்டர் சாந்தாவும் மட்டுமே எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் வரக்கூடிய மருத்துவர்களாக அங்கே பணிபுரிஞ்சிருக்காங்க.
புற்றுநோயை குணப்படுத்த ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிக்கணும் அப்படின்ற சிந்தனையை தொடர்ந்து முன்னிறுத்தி வந்தார் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி. இந்த சேவைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரை பார்த்தீங்கன்னா உலக சுகாதார அமைப்பின் ஏதாவது ஒரு குழுவில் கிருஷ்ணமூர்த்தி இருந்திருக்காரு. இவரது காலகட்டத்தில் பல சவால்களை இந்த புற்றுநோய் மருத்துவமனை சந்திச்சிருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நெருக்கடி நிலை அறிமுகப்படுத்தப்பட்ட போது எந்த காரணமும் இல்லாமல் தற்போதைய வளாகத்தில் இருந்து மருத்துவமனை அகற்றப்பட்டிருக்குது. அந்த வளாகத்தில் இருந்து மருத்துவமனை அகற்றப்பட்டதுக்கு பல காரணங்கள் முன்வைக்கப்படுது. எந்த காரணமும் நம்மளுக்கு இப்போ தேவையில்லை. இருந்தாலும் அந்த காலத்தில் இது நடந்ததுக்கு அப்புறமும் மனம் கொஞ்சம் கூட தளராமல் போராடினாரு டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி. முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மே மாதத்தில் அதே வளாகத்தில் மருத்துவமனை மீண்டும் செயல்பட துவங்கி இருக்குது. டாக்டர் கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் மருத்துவ வசதியை கிடைக்க செய்ய வேண்டும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான நோக்கமாக இருந்திருக்குது. அதுவே அந்த மருத்துவமனையின் நோக்கமாகவும் உருவெடுத்தது. தற்போது பார்த்தீங்கன்னா உலகம் எங்கும் புற்றுநோய்க்கு சிகிச்சைக்காக பின்பற்றப்படும் பல்நோக்கு சிகிச்சை முறை அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேயே இங்கு துவங்கப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் புற்றுநோயை கட்டுப்படுத்துவதற்கான கண்டுபிடிப்பதற்கான பரவலான நடவடிக்கைகளை செங்கல்பட்டிலும் காஞ்சிபுரத்திலையும் இந்த மருத்துவமனை மேற்கொண்டிருக்குது. தெற்காசியாவில் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் கோபால் சிக்ஸ்டி டெலிதெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இயந்திரம் அடையார் புற்றுநோய் மருத்துவமனையில் தான் நிறுவப்பட்டது. இன்னொரு விஷயம், இந்தியாவில் முதல் முறையாக லீனியர் ஆக்சிலேட்டர் எந்திரமும் இந்த மருத்துவமனையில் தான் நிறுவப்பட்டது. ரேடியோ ஆர்க் தெரப்பிக்கான எந்திரமும் இந்தியாவில் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இங்கே தான் நிறுவப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நாட்டிலேயே முதல் முறையாக மருத்துவத்திற்கான இயற்பியல் துறை இங்கு திறக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வாயில ஏற்படக்கூடிய புற்றுநோயை பல்வேறு காரணங்களை கொண்டு குணப்படுத்தும் முறை இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இதன் மூலயமா குணமானவங்களின் விகிதம் வந்து பத்தொம்போது சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக உயர்ந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல குழந்தைகளுக்கான புற்றுநோய் பிரிவு ஏற்படுத்தப்பட்டிருக்குது இந்த மருத்துவமனையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் புற்றுநோய் அறிவியல் டாக்டர் பட்ட ஆராய்ச்சி செய்வதற்கான நிலையமாக தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் இருக்கிற பல்கலைக்கழகங்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. அதே வருஷத்துல இந்தியாவில் முதல் முறையாக மார்பக புற்றுநோயை கண்டுபிடிப்பதற்கான மாமோகிராஃபி இங்கே நிறுவப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த மருத்துவமனையை Regional Centre for Cancer Research and Treatment அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சுகாதாரத்துறை அறிவிச்சிருந்தாங்க. நாட்டில் இப்படி அறிவிக்கப்பட்ட முதல் மருத்துவமனை இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மத்திய சுகாதாரத்துறையால் சென்டர் ஆஃப் எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் மாநில புற்றுநோய் பதிவகம் இங்கே துவங்கப்பட்டது. பனிரெண்டு படுக்கைகளுடன் துவங்கப்பட்ட இந்த மருத்துவமனை இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஐந்து படுக்கைகளுடன் இயங்கி வருது. இதில் நாற்பது சதவீத படுக்கைகள் வந்து கட்டணம் செலுத்துவோருக்கும் அறுபது சதவீத படுக்கைகள் இலவசமாகவும் வழங்கப்படுது. இந்த மருத்துவமனையின் ஆய்வு பிரிவாக பார்த்தீங்கன்னா புற்றுநோய் அறிவியல் கல்லூரி ஒன்றும் இங்கு செயல்பட்டு வருது. ஒவ்வொரு ஆண்டும் பதினைந்தாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு புதிய நோயாளிகள் இங்கே வரதாகவும் சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பழைய நோயாளிகளுக்கு இங்கே சிகிச்சை அளிக்கப்படுது அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.